ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் Dr.Sayed Asarudeen, neonatologist plus paediatrician. இன்றைக்கி என்னுடைய கிளினிக்கு ஒரு பேரண்ட்ஸ் வந்து அவங்களுடைய குழந்தையை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அவங்களுடைய வெயிட்டை செக் பண்ணதுக்கு ஆக்சுவலி வந்து 21 கிலோ இருக்க வேண்டிய பையன் வெறும் 14 கிலோ தான் இருந்தாங்க. ஸோ ஃபுல்லாக செக் பண்ண ஆரம்பித்தேன். ஃபுல்லாக செக் பண்ணதில் என்ன தெரிஞ்சது அப்படின்னா, அந்த பையனுக்கு வந்து திருப்பி திருப்பி இன்ஃபெக்ஷன் வந்திருக்குது. ஸோ ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது ஒரு 4-5 வாட்டியாவது ஃபீவர், ரன்னிங் நோஸ், இல்லைன்னா இருமல், தும்மல், லூஸ் மோஷன், வயிற்று வலின்னு ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால அவங்க வந்து ஒழுங்காக சாப்பிடலை. ஸோ ஒழுங்காக சாப்பிடாதனால ஒழுங்காக வெயிட் கெயின் ஆகலை. ஸோ இந்த விஷயம் வந்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட நான் வந்து மெடிசினில் க்யூர் பண்ணுறதை விட இதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணேன். ஸோ அதே விஷயத்தை நான் அவங்கக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணுறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த விஷயத்தை நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு 4 பேருடைய இன்வால்மெண்ட் கண்டிப்பாக தேவை. அது யார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு பேரண்ட், ரெண்டாவது ஸ்கூல் டீச்சர் கண்டிப்பாக இன்வால்மெண்ட் ஆகணும், மூணாவது உங்கள் குழந்தை, நாலாவது பீடியாட்ரிஷியன். ஸோ உங்கள் குழந்தை வந்து மெயினாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரெண்டே ரெண்டு இடத்துல தான். ஒன்று உங்கள் வீட்டில், ரெண்டாவது ஸ்கூலில். ஸோ உங்கள் வீட்டில் வந்து எப்படி வந்து இது மெயினாக வந்து பேரண்ட்ஸ் பண்ண வேண்டியது எப்படி வந்து ஹைஜீனிக்காக இருக்கணும்னா, நீங்கள் மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள எல்லா மெம்பருமே வந்து ஹைஜீனிக்காக இருக்கணும். ஹைஜீனிக்காக இருக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம் மெயினாக பண்ண வேண்டியது என்னன்னா, நல்லா ஹேண்டை வந்து வெளியேந்து உள்ளே வர்றாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கையையும் காலையும் சோப் போட்டு நம்ம கழுவிடணும். ரெண்டாவது விஷயம் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தை இருக்கிற அந்த ரூமை வந்து க்ளீனாக வச்சிருக்கணும். க்ளீனாக அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் லைசாயில் போட்டு க்ளீன் பண்ணியும் இல்லைன்னா டெய்லி வாஷ் பண்ணியும் நீங்கள் வச்சுக்கணும். இப்போ ஸ்கூலில் வந்து எப்படி இன்வால்வ் ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஸ்கூல் டீச்சருக்கு இல்லைன்னா அந்த பையனை ஹேண்டில் பண்ணுற டீச்சருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் இவங்களுக்கு வந்து ரிப்பீட்டடாக இன்ஃபெக்ஷன் ஆகுது அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ அவங்க ஸ்கூலில் வந்து நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்கூல் ரூம், அதாவது கிளாஸ் ரூம் வந்து எப்படி இருக்குது, நீட் அண்ட் ஹைஜீனிக்காக இருக்குதா, அப்புறம் பாத்ரூம் எப்படி இருக்குது, நீட் அண்ட் ஹைஜீனிக்காக இருக்குதா, அப்புறம் அந்த பசங்க இருக்கிற அந்த சீட் அரேஞ்ச்மெண்ட் எப்படி இருக்குது, ஒரு சீட்டுக்கு வந்து நார்மலாக உட்கார வைக்கிறாங்களா இல்லை ஒவ்வொருத்தவங்களையும் ரொம்ப டைட் பண்ணி உட்கார வைக்கிறாங்களா, அப்புறம் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அதாவது அவங்களுக்கும் அடிக்கடி ரிப்பீட்டட் இன்ஃபெக்ஷன் வருமா வராதா அப்படிங்கிற விஷயமும் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும். இந்த விஷயம் ஒவ்வொரு வாட்டியும் உங்களுடைய பையனை ஹேண்டில் பண்ணுற அந்த டீச்சருக்கு கண்டிப்பாக தெரியணும். அப்புறம் கடைசியாக வந்து பீடியாட்ரிஷனுடைய இன்வால்மெண்ட், உங்கள் பையனுடைய இன்வால்மெண்ட் இதில் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு ஒரு வாட்டியும் நீங்கள் இந்த விஷயமெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் பையன்கிட்ட நீங்கள் கேட்கலாம், இந்த இது வந்து உனக்கு பெஸ்ட்டாக இருக்குதா, இல்லை இதை விட எதுவும் நம்ம வந்து அட்வான்ஸாக ஏதாவது ஸ்கூலில் சொல்லலாமா, இல்லை நான் சொன்னதெல்லாம் ஸ்கூலில் செய்கிறாங்களா, ஏன்னா நீங்கள் சொல்லிட்டு வந்துடுவீங்க, அதை செய்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பையன்கிட்ட கேட்டால் தான் அதை சொல்லுவாங்க. ஸோ உங்கள் பையன்கிட்ட கேளுங்க, நான் சொன்ன விஷயங்கள்லாம் அவங்க மாற்றிருக்காங்களா, வேற எதுவும் மாற்ற வேண்டியது இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பையன்கிட்ட ஒரு இன்புட் வாங்குங்க. ஸோ அந்த விஷயத்தில் உங்கள் பையன் இன்வால்மெண்ட் ரொம்ப முக்கியம். இப்போ பீடியாட்ரிஷனுடைய இன்வால்மெண்ட் இதில் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஸோ ஒவ்வொரு வாட்டியும் உங்கள் குழந்தைய வந்து செக் பண்ணி உங்களுக்கு எது, அதாவது எது குட்டு எது பேடுங்கிற விஷயத்த நீங்கள் பீடியாட்ரிஷன்ட்டேன்னு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக வேக்சின்ஸை கவர் பண்ணுங்க. ஸோ இந்த விஷயங்களை நான் சொன்ன விஷயங்களெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா இனிஷியலி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அது வந்து ரிப்பீட்டடாக நீங்கள் பண்ண பண்ண இவங்களுக்கு வர்ற ரிப்பீட்டட் இன்ஃபெக்ஷனை போதுமான அளவில் கம்மி பண்ணலாம். ஸோ போதுமான அளவில் கம்மி பண்ணீங்கன்னா அவங்களுக்கு பசி அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகமாக தூண்டும், சாப்பிடுவாங்க, போதுமான வெயிட் வந்துடுவாங்க. இது எதுக்காக நான் மெயினாக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு போதுமான அளவில் வந்து அவங்க வெயிட் இல்லை, அவங்களுடைய ஏஜுக்கு ஏற்ற வெயிட் இல்லை அப்படின்னா, ஒரு ஃபிசிக்கல் க்ரோத் மட்டுமே விஷயம் இல்லை. Food is not only for physical growth but also for mental growth. அவங்களுடைய பிரெயின் க்ரோத் வந்து ஆல்மோஸ்ட் 85 to 90% வந்து எப்போ டெவலப் ஆகுது அப்படின்னா ஒன்லி அவங்களுடைய 8 to 9 இயர்ஸ்க்குள்ளே டெவலப் ஆகி முடிஞ்சிடும். இப்போ 5 வயசு குழந்தை 20 கிலோ இருக்கணும்னா அதுக்கேற்ற பிரெயின் க்ரோத் இன்டெரக்டாக நம்ம பார்க்க முடியும். இப்போ இந்த 5 வயசு குழந்தை கம்மியாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய க்ரோத்தும் பிரெயின் க்ரோத்தும் கம்மியாக இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைக்கு ரிப்பீட்டட் இன்ஃபெக்ஷன் வர்றதை ப்ரிவென்ட் பண்ணலாம். ஸோ தொடர்ந்து என்னுடைய சேனலை பாருங்கள். இது போன்ற இன்ஃபர்மேஷன் நான் வந்து உங்களுக்காக போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். Until then, bye bye.